தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சின்ன உடைப்பு ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தேவேந்திரகுல வேளாளர்கள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் நீர்நிலைகள் ஏற்படுத்தி விவசாயம் பண்ணி வந்தார்கள். கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரையில் விமான நிலையம் அமைத்த பொழுது சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர்களுடைய விளைநிலங்கள் 750 ஏக்கர் விளைநிலங்கள் மத்திய அரசால் கையகப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு மதுரை விமான நிலையம் இருக்கும் இடம் அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் விளைநிலமாகும், அவர்களுடைய வயலாகும், மாந்தோப்புகளாகும். அவற்றையெல்லாம் பிடுங்கித்தான் இன்றைக்கு மதுரை விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மதுரை விமான நிலையத்தின் விரிவாக்க பணிகளுக்காக மேலும் 250 ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அந்த 250 ஏக்கர் என்பது சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற பகுதியும் அவர்களுடைய விளைநிலங்களும் ஆகும். இந்த 250 ஏக்கரும் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கிற அந்த ஊரே காலியாகுது, அவங்களுடைய விளைநிலங்களும் பறிக்கப்படுது. இதுதான் வேதனையான விஷயம். இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து குறைவான பணத்தை அவங்க அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன உடைப்பு கிராமம் அது மாநகராட்சி எல்லைக்குள்ளே இருக்குது, அதனால எங்களுக்கு மாநகராட்சி எல்லைக்குள்ளே எங்களுக்கு ஒரு இடத்த குடியிருப்புக்கு ஒதுக்கி கொடுங்கங்கிறாங்க. அதுக்கு கலெக்டர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து குடியிருப்புக்கு இடம்லாம் கொடுக்க மாட்டோம், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போடுறோம், நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இது நாடா சுடுகாடா அப்படின்னு தெரியல, ஒரு சர்வாதிகாரத்தனமான ஒரு போக்காக இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு ஊரே காலியாகுது, விவசாய நிலங்கள்லாம் பறிக்கப்படுது. குடியிருக்கிறதுக்கு இடம் கொடுறா அப்படின்னு சொல்லி கேட்டால் குடியிருக்க இடம்லாம் கொடுக்க முடியாது, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போடுறோம் அப்படிங்கிறாங்க. அந்த பணம் இப்போ இருக்கிற விலைப்படி பார்த்தா 10% கூட கிடையாது. அடிமாட்டு ரேட்டுக்கு அந்த தொகையை வந்து அக்கௌண்ட்டில் போடுறாங்க. இதுக்கு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், திமுக அரசாங்கம், மத்தியில் ஆளும் பாஜக அரசாங்கம் துணை நிற்குது. தேவேந்திரகுல வேளாளர்கள் என்பதால் இந்த அநியாயம் ஓரவஞ்சகம் இழைக்கப்படுது. இதே இது நாய்க்கர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி வெங்கடேசன் ஓடி வந்திருப்பான், ஏன்னா அவன் நாய்க்கர். இதே இது தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுடைய நிலம் பறிக்கப்பட்டால் அமைச்சர் மூர்த்தி வந்து அங்கே நிற்பாப்புல, ஏன்னா அவர் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்தவர். இதே இது பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தால், நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது, அவங்களாம் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. பக்கத்தில் கோனார் இருக்காங்க, அந்த ஊர் கூட காலியாகலை, அவங்களுடைய விளைநிலங்களை கூட பறிக்கப்படலை. ஆனால் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தோட விளைநிலங்களும் வசிக்கின்ற ஊரும் பறிக்கப்படுது. ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. இதுக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் துணை நிற்கணும்.
மதுரை மாவட்டத்தில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் அங்கே போய் சின்ன உடைப்பு மக்கள்கிட்ட போய் ஆதரவு கொடுங்க. இன்னிலேருந்து காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நீர்நிலை தொட்டியல் மேலே ஏறி தற்கொலை பண்ணிக்கிறோம் மிரட்டுறாங்க. மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்க போகிறோன்றாங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் மதுரை மாவட்டத்தில் இருக்கவங்க போய் துணை நிற்கணும். பக்கத்தில் இருக்க கிராமங்களில் இருக்க தேவேந்திரகுல வேளாளர்கள்லாம் போய் ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய ஒற்றுமையை காமிப்போம். ஒரு சின்ன உடைப்பில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அநீதி இழைக்கப்படுது. திமுக அரசாங்கம், மத்தியில் ஆளும் பாஜக அரசாங்கம் ரெண்டுமே சேர்ந்து இந்த சதியை பண்ணுறாங்க. இது போக அமைச்சர் மூர்த்தியோட சாதி வெறி தான் அந்த இடத்துல இருக்குது. தேவேந்திரகுல வேளாளரை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், அவங்கள அடித்து கட்டணும் அப்படிங்கிற முடிவோட மூர்த்தி செயல்பட்டதாக சொல்கிறாங்க. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் அங்கே போய் களமிறங்குங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு கஷ்ட காலத்தில் போய் நம்ம ஆதரவு கொடுக்காட்டினா நம்ம அப்போ எப்போ நம்ம ஆதரவு கொடுக்க போகிறோம்? அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் சின்ன உடைப்பு கிராமத்துக்கு போய் தேவேந்திரகுல வேளாளருக்கு ஆதரவு கொடுங்க, போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள்.